அப்பளம், பஜ்ஜி, பானிபூரி கடையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ சூப்பராக எல்லாமே போட்டிருக்கு. அடுத்து இது வந்து பாருங்க, உருளைக்கிழங்கு கிரில் போட்டிருக்காங்க. தம்பி அப்படியே கொஞ்சம் தூக்கி காட்டு, அப்படியே காட்டு வீடியோ. உருளைக்கிழங்கு கிரில்லு நிறைய பிள்ளைங்களுக்கு தான் விளையாடுறதுக்கு நிறைய இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் ஏறி விளையாடுறது. எல்லாம் காசு தான். 80 ரூபா, 60 ரூபா டிக்கெட் ஒன்று. இது அடுத்து இதில் சுற்றலாம். குதிங்க குதிங்க குதி, போட்டோ எடுக்கிற மாதிரி குதி குதி. ஆ ஆடு ஆடு, சீக்கிரம் வேகமா வேகமா. தெரியுது பாப்பா தெரியுது, அவன் தான் தெரியல. ஐயோ அவன் படிப்பாங்க. போறியா? ம் ம் வேண்டாம், செருப்பை போட்டிருக்கான். இல்லை இல்லை, செருப்பை போட்டிருக்கேன். சரி நில்லு. என் பேரை ஏறி குதிக்கிறான் பாருங்க. எல்லாம் குதிக்க முடியல. அவ அழகா குதிக்கிறா பாரு. பாரு சாயித்து. சரி வா, போது வா. இதுக்கு எவ்வளோ டிக்கெட்டா? போட்டில் ஓட்டிட்டு போகிறாங்க. இல்லை ரிவர்ஸில் வருது. இது ஒரு விளையாட்டு.
அது பெரியவங்க ஓட்டுறது, நீ ஒன்றே ஓட்ட முடியாது.
ஏய் ஏதோ ஏறு நில்ல, அப்புறம் என்ன? மயில் மயில் ராட்டினம். இங்க பாரு, நான் வீடியோ எடுக்க தான் வந்தேன், நீ ஆடுறதுக்கு வரல. போ. எல்லாத்தையும் கேட்பான், அவனுக்கு என்ன? இது கார்ல போற மாதிரி ராட்டனம், அது ஒரு கார் ராட்டனம். தைப்பூசத்துல குழந்தைங்களுக்கு தான்மா ஏகப்பட்டது. ஜெயிண்ட் வீல் இதோ இது சுத்த காணாமே.
அந்த அங்கே சுத்தி பாரு.
ஆ? என்னடா இந்த வர்ற கார் சுத்துது. நல்லா பிள்ளைங்களுக்கு தாங்க ஏகப்பட்ட விளையாட்டு. நிற்க நிற்க போர் அடிக்காமல் ஓடுது சூப்பராக விளையாட்டுங்கள்லாம். ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா ரெண்டு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஆனால் நல்லாவே இல்லைங்க, வாங்கி சாப்பிட்டோம், நல்லாவே இல்லை. சரி, அடுத்த பார்ட்டில் சந்திக்கிறேன்.